ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசாகிய நான் தங்க நகை மற்றும் தங்க காயின் எப்படிலாம் வந்து சேமிப்பு செய்கிறேன் அப்படின்ற gold saving tips and tricks வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இனிஷியலாக வந்து மந்த்லி ஹஸ்பண்ட் வந்து கிராசரி, ஃபுட்டு, வெஜிடபிள்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு அமௌண்ட்டு வந்து என்னோட வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி வந்து நான் வந்து மந்த்லி கால்குலேஷன் வந்து போட்டிருப்பேன், எப்படி வந்து பணத்தை வந்து நான் வந்து கையாளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் வந்து நீடட் குவான்டிட்டி மட்டும்தான் வந்து நான் வந்து வாங்கிப்பேன். எனக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத மட்டும்தான் வாங்கிக்கிறது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்னோட கான்செப்ட் வந்து என்னென்னா, எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான், சரிங்களா? ஸோ தேவையானதை வாங்கிக்கணும், எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கிராசரி, ஃபுட்டு, வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2Kலேருந்து 3K வந்து சேவ் பண்ண முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை பிக்கப் ட்ராப் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 1000K வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன்ஸ் வந்து எடுப்போம் இல்லைங்களா, பசங்களுக்கு வந்து ரெண்டு பசங்களை வந்து டியூஷனுக்கு அனுப்பாமல் நம்ம வந்து டியூஷன் வந்து சொல்லி கொடுக்கும்போது ஒரு பசங்களுக்கு 1000 ரூபாய்னா ரெண்டு பசங்களுக்கு வந்து 2000 ரூபாய் பக்கம் வந்து சேமிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்ஸ்லேயே வந்து சேர்ந்துரும். பட் வந்து ஒரு சில பேர் வந்து வீட்டில் வந்து மாவு அரைக்காமல் இட்லி தோசை வந்து மாவு வந்து வாங்குவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ருபீஸ் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம் ஒரு மாதத்துக்கு வாங்கினாலே ஒரு கிலோ வந்து 50 ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு மாவு. ஸோ 10 டைம் வாங்கினாலே 500 ரூபாய் வந்து நம்ம பக்கம் சேவ் பண்ணலாம். ஸோ அப்புறம் வந்து மேடு வந்து வைக்கிறதா இருந்தால் சும்மா நம்ம ஹெல்ப்புக்கு வந்து மேடு வந்து வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து நீங்களே உங்களோட வேலையை செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்தில் வந்து சேவ் பண்ணும்போது மந்த்லி வந்து எனக்கு 7500 வந்து சேவ் பண்ணி காயினாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பட்ஜெட் வந்து போடும்போது போட்டுடணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த பட்ஜெட்டில் சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சிடணும், சரிங்களா? அப்புறம் வந்து என்னோட இன்கம்மாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து மந்த்லி ஒரு 2000 ரூபாய் வந்து வரும். ஸோ ரெண்டு சேனலுக்கு, சரிங்களா? அப்போது டோட்டல் இன்கம் வந்து 9500. அதை வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு 500 வந்து எடுத்து வச்சோன்னா 10,000 வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து நான் மாதம் மாதம் வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ 10Kன்றது வந்து நம்மளுக்கு இங்கே பேசிக்காகவே வந்து ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். ஸோ அட்லீஸ்ட் வந்து ஒரு 5K வந்து எடுத்து வைக்கலாம். ஸோ பெரிய அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து மந்த்லி பட்ஜெட் போடும்போது அதில் வந்து ஷார்ட் ஃபால் ஆகும், சரிங்களா? அதை வந்து சேவிங்ஸ்ன்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. சேவிங்ஸ்னால் வந்து இதை வந்து நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ 10,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாமே வந்து அது கேஷாக வந்து நம்ம கையில் வந்து இருக்க போகிறது கிடையாது. கேஷ் வந்து இருக்கணும் அப்படின்னா எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துல தான் வந்து இந்த 2000 ரூபாய் 3000 ரூபாய் இங்கே கிடைக்கலாம். ஸோ இது வந்து இந்த இடத்துல வந்து கிடைக்காது, இந்த இடத்துல வந்து கிடைக்காது. ஸோ இந்த இடத்துல கிடைக்கும், ஸோ இந்த இடத்துல கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தான் வந்து கிடைக்கும். யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து கிடைக்கும் பர்சனலாக. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5K வந்து மினிமமாக வந்து எடுத்து வைக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 10K வந்து சேவ் பண்ணுறோம். ஆனால் வந்து கேஷாக வந்து எடுத்து வைக்க போகிறது 5K வந்து எடுத்து வைக்கலாம். ஸோ இதான் வந்து நான் வந்து பிகினிங்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்க ஐடியாஸ். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டியூஷன் எடுக்க, பிக்கப் ட்ராப் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலன்னா இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து சேவ் பண்ண முடியும் மணி மந்த்லி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.